இந்த சீந்தில் பார்த்தீங்க அப்படின்னா சர்க்கரை நோயாளிகளுக்கு ஒரு அருமருந்து. ஆரம்ப நிலை பாதிப்பாக இருந்ததுன்னா தொடர்ந்து ஒரு 2 மாதம் எடுத்துட்டாங்கன்னா சர்க்கரையே சுத்தமாக இல்லாமல் நில் அப்படின்னு காட்டும்.
வராது. சூப்பர்.
நான் நல்லா ஆக்டிவாக இருப்பாங்க, ஆனால் பாதம் மட்டும் எரிச்சலாக இருக்கும். எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒரு பக்கெட்லேயே பேஷன்லேயே தண்ணி வச்சு காலை நனைச்சிக்கிட்டே இருப்பாங்க.
ஆமாம்.
இந்த சீந்தில் கொடியோட வேறு சில கடைச்சரக்கு மூலிகைகளை நாம் சேர்த்து தயார் பண்ணினது. அது முக்கியமாக சர்க்கரை நோயாளிகள் அல்லது உடல் ஆரோக்கியமாக இருக்கணும்னு ஆசைப்படுற எல்லாருமே வந்து இந்த பொடியை சாப்பிடலாம்.
ஓகே.
வயது வித்தியாசம்லாம் கிடையாது, எல்லாருமே சாப்பிடலாம்.
யோகா மீடியா பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம கூட எப்பவும் போல் கனகராஜ் ஐயா. ஸோ அவர்கிட்ட நம்ம மறுபடியும் ஒரு புது மூலிகையை வச்சு பேச போகிறோம். வணக்கம் ஐயா, எப்படி இருக்கீங்க ஐயா?
வணக்கம், சூப்பராக இருக்கேன்.
இப்போ என்ன மூலிகை, இது பேர் என்னங்க ஐயா?
இப்போ நீங்கள் கையில் வச்சுருக்கிற மூலிகை பார்த்தீங்க அப்படின்னா சீந்தில்.
ம் சீந்தில்.
ஆமாம்,
சீந்தில்.
சீந்தில்.
ஓகே
இது வந்து ஒரு கொடி இனத்தை சார்ந்தது.
ஓகே ஓகே. இது கொடி மாதிரியே இருக்குது.
ஆமாம், கொடி நிறைய வந்து வேலியில் அல்லது மரங்களில் வந்து பற்றி படரக்கூடியது.
இது நம்ம வீட்டிலலாம் வளர்த்தலாமா?
வீட்டில் தேவையில்லை, சாதாரணமாக நமக்கு கிடைக்கக்கூடியது.
தேவையில்லை, கிடைக்கும்.
வளர்த்தலாம், தாராளமாக வளர்த்தலாம்.
வளர்த்தலாம். Okay okay.
நிச்சயமாக வீட்டில் வளர்த்துறதுனால ஒன்றும் தப்பு இல்லை.
ம்
இந்த சீந்தில் பார்த்தீங்க அப்படின்னா சர்க்கரை நோயாளிகளுக்கு ஒரு அருமருந்து.
சர்க்கரைக்கா? சூப்பர்.
சர்க்கரையால் பாதிக்கப்பட்ட சர்க்கரை நோயாளிகளுக்கு ஒரு அற்புதமான அருமருந்து.
ம் ஆமாங்க. Super super.
இதில் இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு சத்து எடுப்பாங்க. அதாவது சீந்தில் சர்க்கரை அப்படின்னு சொல்லி சீந்தில் சத்து ஒன்று எடுப்பாங்க.
ம் ம் சர்க்கரை. ஓகே. ம்
அந்த சத்து அதில் எடுக்கக்கூடிய சத்து பார்த்திங்கன்னா சர்க்கரை நோயாளிகளுக்கு வந்து நாம் தொடர்ந்து வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு, ஒரு மொச்சக்கொட்டை அளவுக்கு காலையில் சாயந்தரம் பாலில் கலந்து கொடுத்துட்டு வரும்போது ரத்தத்தில் சர்க்கரையின் அளவு கட்டுப்படும், ஒரு கண்ட்ரோலுக்குள்ளே இருக்கும்.
ம் ஓகே. ம் ம்
ஆரம்ப நிலை பாதிப்பாக இருந்ததுன்னா தொடர்ந்து ஒரு 2 மாதம் எடுத்துட்டாங்கன்னா சர்க்கரையே சுத்தமாக இல்லாமல் நில் அப்படின்னு காட்டும்.
வராது. சூப்பர் சூப்பர். கரெக்டாக. ம்
அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு மூலிகை தான் இது.
ம்
இது வந்து ஒரு சாகா மூலிகை. சாகா மூலிகை அப்படின்னா இந்த மூலிகை முழுசுமே காஞ்சி போச்சு அப்படின்னா கூட மீண்டும் ஒரு மழைத்துளி பட்டதுன்னா மீண்டும் துளிர்க்கும்.
சாகாம. ம் ஓ சூப்பர் சூப்பர்.
அப்படிப்பட்ட மூலிகை இது. அதாவது அந்த காலத்தெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா மழையை வரவழைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா யாகம் பண்ணுவாங்க.
ம் ம் ஆமாம்.
யாகம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அந்த யாகத்தெல்லாம் நிறைய குச்சிகள் போடுவாங்க. அதுக்கு பேர் சமித்து குச்சின்னு சொல்லுவாங்க.
ஓகே.
அப்படி வரக்கூடிய சமித்து குச்சிகளோடு சேர்த்து இந்த சீந்தில் தண்டையும், நல்ல முத்துன தண்டாக இருக்கணும், இந்த தண்டு வேலைக்கு ஆகாது, நல்ல முத்துன தண்டாக இருக்கிறத வந்து அந்த யாகத்தில் போடுவாங்க.
ம் போடுங்க.
அப்படி போட்டு அந்த யாகத்திலிருந்து வரக்கூடிய புகையை சுவாசிக்கும் போது நிறைய அநேக நோய்கள் தீருது அப்படிங்கிறது வந்து வைத்திய சாஸ்திர குறிப்புகளில் இருக்குது.
Okay okay.
ஆமாம், அது மாதிரியான ஒரு சிறந்த மூலிகை தான் இது. இப்போ சாதாரணமாக இது பார்த்திங்க அப்படின்னா நாட்டு மருந்து கடையிலையும் கிடைக்கிது. இது சீந்தில் சர்க்கரை அப்படின்னும் கிடைக்கிது.
ஓகே.
அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த சமூல சூரணமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குடிச்சி அதி சூரணம் அப்படின்னு சொல்லி ஆயுர்வேதத்தில் குடிச்சி அப்படின்னா ஆயுர்வேதத்தில் இதுக்கு பேர்.
ம் ம் குடிச்சி இந்த பேர். ஓகே.
குடிச்சியாதி சூரணம் அப்படின்னு கடைகளில் கிடைக்கிது.
கிடைக்குது. இருக்கு. ஓகே.
இப்போ இது உடல் ரொம்ப பலவீனமாக இருக்கிறவங்க அல்லது வந்து உடல் எப்பவும் காந்தலாக தக தக தகன்னு எரிச்சலாக இருக்குதுன்னு சொல்கிறீங்க.
ம். இருக்குது.
இந்த சர்க்கரை நோயால் இந்த கால் வந்து பாத எரிச்சல் மட்டும் இருக்கும்.
ம். பதச்சல்.
நான் நல்லா ஆக்டிவாக இருப்பாங்க, ஆனால் பாதம் மட்டும் எரிச்சலாக இருக்கும்.
ம்.
எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒரு பக்கெட்லேயே பேஷன்லேயே தண்ணி வச்சு காலை நனைச்சிக்கிட்டே இருப்பாங்க.
ஆமாம். ஓகே.
அப்படிப்பட்ட நபர்களுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சீந்தில் வந்து ஒரு வெகு சிறப்பான மூலிகை.
ம். Super super.
இது சாதாரணமாக எல்லா இடத்துலையும் கிடைக்கக்கூடிய ஒரு மூலிகை.
கிடைக்கும். ம். ஓகேங்க. இப்போ கிராமத்தில் இருக்க இந்த சித்தா பக்கத்தில் இருக்கவங்களாம் வாங்கிடலாம் மூலிகை கடையிலெல்லாம் போய்.
ம் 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 ம்
ஸோ அவங்க சில பேர் வெளியிலேருந்து போய் இதை தேடி கண்டுபிடிக்க மாட்டாங்க, தேடுறதுக்கு சலிச்சுப்பாங்க. ஸோ அவங்கள மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் உங்கள்கிட்ட ஏதாவது இருக்கா?
நிச்சயமாக இருக்குது, கண்டிப்பாக இருக்குது.
ஓகேங்க.
இந்த சீந்திலை வந்து பேஸ் பண்ணி நாம் தயாரித்த சூரணமே நம்மக்கிட்ட இருக்குது.
ம். ம். இருக்கு. இதுதானுங்க.
ஆமாம், இதுதான் அது.
ஓகே.
இந்த சீந்தில் கொடியோட வேறு சில கடைச்சரக்கு மூலிகைகளும் நாம் சேர்த்து தயார் பண்ணினது. அது முக்கியமாக சர்க்கரை நோயாளிகள் அல்லது உடல் ஆரோக்கியமாக இருக்கணும்னு ஆசைப்படுற எல்லாருமே வந்து இந்த பொடியை சாப்பிடலாம்.
ஓகே. ம்.
வயது வித்தியாசம்லாம் கிடையாது, எல்லாருமே சாப்பிடலாம்.
இருக்குது. தண்ணியிலையா இல்லை பாலில்? ரெண்டுலேயுமே?
பாலில் சாப்பிடணும்.
பாலில் மட்டும்.
ம்.
Okay, super super. என்ன வியூவர்ஸ், ஐயா சொன்னதெல்லாம் கேட்டிருப்பீங்க. சுகருக்கு இப்படி ஒரு மருந்து யாரும் பார்த்துருக்கவே மாட்டீங்க. அது மட்டும் இல்லாமல் உடலை பலப்படுத்துறதுக்கும் இந்த பவுடர் யூஸ் பண்ணலாம். ஸோ ஐயா கிட்ட படித்த பட்டதாரி மருத்துவர்கள் மூலிமா நமக்கு செஞ்சு கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ உங்களுக்கு விருப்பம் உள்ளவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது, அதை கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். வெளியில் கிடைக்காத பட்சத்துக்கு நீங்கள் வாங்கிக்கலாம், வெளியில் கிடைச்சா அதையும் நீங்கள் யூஸ் பண்ணி வாங்கிக்கலாம். இதே மாதிரி அடுத்த வீடியோ ஐயாவோட சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.